வணக்கம். ஒரு குழந்தை பிறந்தோடனே நம்மகிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி, தோஷங்கள் இருக்கா, தாய் தகப்பனாருக்கு எப்படி இருக்கும், தாய் மாமனுக்கு எப்படி இருக்கும், ஆரோக்கியம், அடுத்தது ஆயுளை பற்றி கேட்பாங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த குழந்தைய இந்த வயசில் தத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சிலர் ஜோசியரும் சொல்லுவது உண்டு. சிலர் ஒரு குழந்தை பிறந்தோடனே சூரிய திசையாக இருந்தால் தகப்பனாருக்கு பாதிப்பு வரும் அப்படின்ட்டு தத்து கொடுக்கறது உண்டு. ஒரு சிலர் உள்ளூர் பெருமாள் கோயில்லையும், ஒரு சிலர் திருச்செந்தூர் கோயில்லையும், ஒரு சிலர் தங்களுடைய குலதெய்வம் கோயில்லையும் தத்து கொடுத்துருவாங்க. இந்த தத்து கொடுப்பதற்கு என்ன விதி, இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைந்திருந்து, செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைந்திருந்து அந்த இணைந்த கிரகங்களை அந்த லக்னத்தின் எட்டாம் அதிபதி பார்வை செய்தால், நல்லா கேட்டுங்க, செவ்வாய் சனி இணைந்து அந்த செவ்வாய் சனி இணைவை அந்த லக்னத்தின் எட்டாம் அதிபதி பார்வை செய்தால் அப்போ அந்த குழந்தைய உறவினர்களுக்கோ தாய்மாமனுக்கோ யாரோ ஒரு நெருங்கிய உறவுல தத்து கொடுத்தரணும். அடுத்தது அதே செவ்வாய் பகவான் சனி பகவான் இணைந்திருந்து, இப்போ செவ்வாய் பகவானும் சனி பகவானும் எங்கே வேணாலும் இணைந்திருந்து அதை வந்து குருவின் பார்வையில் இருந்தால், செவ்வாய் சனி இணைந்திருந்து அதை குரு பார்த்தா அப்படின்னாக்கா கோயிலையே தத்து கொடுத்துடணும். அப்போ திருச்செந்தூர்லேயோ அல்லது உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலையோ அந்த குழந்தைய தத்து கொடுக்கணும். அடுத்தது லக்னத்திற்கு ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களில் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைந்திருந்தாலும், நல்லா கேளுங்க, லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்திருந்தாலும், அல்லது லக்னம் அல்லது ஒன்பதாம் அதிபதியுடன் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருந்தாலும் அல்லது பார்த்திருந்தாலும், அப்போ இந்த குழந்தைய உறவினர்கள் அல்லது நண்பர்களுக்கு தத்து கொடுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் குழந்தை பிறந்தவொடனே தத்து கொடுக்கணுமா வேணாங்கிறது உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜோசியரை பார்த்து முடிவு பண்ணிங்க. பெரும்பாலும் பாதகாதிபதி திசை அல்லது மாரகாதிபதி திசை. அப்போ பாதகாதிபதி திசையோ மாரகாதிபதி திசையோ வரக்குள்ள சிலர் குழந்தைய தத்து கொடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. சிலர் சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் குழந்தைய தத்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. புதிய பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.